வாங்க, இட்லிக்கு மாவு அரைக்கும்போது இந்த உளுந்தை வந்து அப்படியே கிரைண்டரில் போட்டோம்னா அங்கங்கே ஓரத்தில் முழுசு முழுசாக நிறைய நிற்கும். அதே வந்து இப்போ வந்து நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். லைட்டாக தண்ணி விட்டுட்டு அதை வந்து ஒரு 20 செகண்டு மிக்சியில் பல்ஸில் போட்டிங்கன்னா போதும். அவ்வளோதான். ஒரு 20 செகண்ட் போட்டுட்டு இப்போ வந்து நம்ம கிரைண்டருக்குள்ளே போடலாம். முதல்ல ஒரு இதை அரைச்சி போட்டிருக்கேன். திடீர்னு ஞாபகம் வந்த நல்லா எடுத்தேன் பாருங்கள். இது மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கங்கே முழுசாக போட்டோம்னா அங்கங்கே நிற்கும். இது சீக்கிரமாகவும் ஆட்டி நல்லா பொத பொதன்னு வந்துடும். ஆட்டி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. முழுசாக கிரைண்டருக்குள்ளே போட்டோம்னா கையை வச்சு தள்ளிக்கிட்டே இருக்கணும். அது வந்து அங்கங்கே வேறு ஆட்டி எடுக்கும்போது பார்த்தா எப்படியும் ஒரு உளுந்து ரெண்டு உளுந்து அப்படியே முழுசு முழுசாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக கொஞ்ச நேரத்தில் சீக்கிரம் மேலே பொத பொதன்னு வந்துடும். அப்படியே ஆட்டுறது வச்சு ஆட்டி பாருங்கள் எப்படின்னு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு 30 செகண்டு பல்ஸில் வச்சு அரைச்சிட்டு அதில் போடுங்க. அவ்வளோதான். நல்லா ஊற வச்சுட்டு உளுந்த பாருங்கள், மாவு எப்படி பொத பொதன்னு கால் மணி நேரத்துக்குள்ளேயே வந்துடும். நல்லா ஆட்டி முடிச்சிடலாம். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.